நம்மளுடைய கருத்தரங்கிற்கு லக்னமா ராசியா என்ற தலைப்பில் ஒரு பட்டிமன்ற முறையில் பேச வருகிறார் நம்மளுடைய சகோதரர், திருப்பூர் சகோதரிகள், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்காரு திரு சுப்பிரமணிய பெருமாள் அவர்களை வருக வருக வர என வரவேற்கிறோம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு குலதெய்வ சரணம். ஓம் உச்சிஷ்ட மகா கணபதி சரணம். குருவே சரணம். திரு லலிதாம்பிகை ஜோதிடர் ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 10வது கருத்தரங்குக்கு எம்மை அழைத்த சகோதரிகளுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து சோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட சாம்பவான்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி பேச வருகிற ஜோதிட சாம்பவான்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கருத்தரங்கில் திருப்பூர் சகோதரிகள் என்ற பெயரில் நிறையா கருத்தரங்கு நடத்துகிறாங்க, நிறையா ஃப்ரீ Astrology நடத்துகிறாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு பங்கெடுத்து ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஃப்ரீ கிளாஸ் நிறைய நடத்துகிறாங்க. ஜோதிட சம்பந்தமாக 2 சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா நிறையா பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோதிடம் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறையா சப்ஜெக்டு, நிறையா ஃப்ரீ கிளாஸு கூட்டங்கள் எல்லாம் நடத்துகிறாங்க. அந்த சகோதரிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜோதிடத்தை வளர்த்து கொண்டிருக்கும் இந்த திருப்பூர் சகோதரிகள் மற்றும் ஸ்ரீ ராதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நான் இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா லக்கணமா ராசியா அப்படிங்கிற ஒரு சின்ன தலைப்பு தான். இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாம் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் என்னுடைய பாணியில் நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். ராசியா லக்கணமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்கணம் தான் பிரதானம், ராசி தான் பிரதானம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு லக்கணம் வேலை செய்யும், ஒரு சில பேர்த்துக்கு ராசி வேலை செய்யும். பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்கணம் தான் பிரதானமாக எடுத்துக்கிறாங்க, சில பேர் ராசியை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா லக்கணம் அப்படிங்கிறது உயிர், ராசிங்கிறது உடலும் நம்மளது மனமும் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா உடல் மட்டும் இருக்கும் பொழுது உடலும் மனமும் வந்து சில விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கும்.
அது சம்மந்தமான செயல்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால லக்கணம் தான் நமக்கு வந்து சூரியனுடைய டிகிரியை வச்சு கனெக்ட் பண்ணுறது தான் லக்கணம். அது நிரந்தரமான ஒரு ஒன்று. ராசி அப்படிங்கிறது சந்திரனை கொண்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால நம்ம சந்திரனை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பூரா பார்த்தீங்கன்னா ராசியாக இருக்கும். இப்போ ராசி வேலை செய்தால் லக்கணம் வேலை செய்தான்னு சில பேர்த்துக்கு ரொம்ப பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. லக்கணம் எப்போ நிறைய கிரகங்களோட தொடர்பு கொள்ளுதோ அப்பொழுது லக்கணம் வேலை செய்யும். ராசி எப்பொழுது நிறைய கிரகங்கள் பார்வை பலம் இது போல வேலை செய்கிறதோ அது சமயங்களில் ராசி வேலை செய்யும். இப்போ ஒரு சூரியனை கொண்டு லக்கணத்தை செய்யப்படுகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஒரு இது. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குது, நமக்கு இன்னைக்கு சொத்து கிடைக்குது, அம்மா கிடைக்கிறாங்க, எல்லாம் கிடைக்கிறத பற்றி சொல்லக்கூடியது தான் வந்து லக்கணம். நம்ம அதை கொடுப்பினை. ஆனால் ராசி அப்படிங்கிறது கோச்சாரத்தில் அப்பைக்கப்ப சந்திரன் வரக்கூடிய நிலையை வச்சு நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் இந்த நேரத்தில் இது கிடைக்கும், இந்த நேரத்தில் இது கிடைக்கும்னு சொல்லக்கூடியதான் ராசி. அப்படிங்கிறப்ப லக்கணம் தான் பிரதானம். இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, லக்கணத்தை நம்ம பொறுத்து ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றுமே எனக்கு செட் ஆகலை அப்படிம்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் எந்த கிரகமும் பார்க்காது, லக்கணத்தில் எந்த கிரகமும் இருக்காது. ஆனால் ராசிக்குள்ளே வந்து 3 கிரகம் 4 கிரகம் இருக்கும், ராசி 3 கிரகம் பார்க்கும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ராசி வேலை செய்யும். அதனால் நம்ம லக்கணமாக ராசியான்னு எடுத்து சொல்ல தேவையில்லை. நம்ம சொல்லக்கூடிய பதில்களில் சந்திரனுடைய நிலையை வச்சு நம்ம சொல்லலாம், அது 100% சரியாக இருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு நல்ல இடத்துல ராசி அதிபதி இருக்கும். இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்தீங்கன்னா கடக லக்கணம்னு வச்சுங்க, அதில் வந்து 10ல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா ஆட்சி பலம் பெற்று திக்பலம் பெற்று இருக்கும். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா சஷ்டாங்க நிலையில் 6, 8ல் சந்திரன் இருக்கும் பொழுது அவங்களுடைய கிரக நிலைகள் வேலை செய்யாது. அப்படிங்கிறப்ப நம்ம ராசி தான் வேலை செய்யுது. அப்போ லக்கணம் நம்ம சொல்லுவோம் 10ல் திக்பலம் பெற்றிருக்குது, ஏன் கிடைக்கல அப்படிங்கிறப்ப அந்த கிரக லக்கணத்தை எதுவும் பார்க்கல, ராசியை தான் பார்க்குது. ராசிக்கு அது 6, 8 இருக்குது. அப்படிங்கும் பொழுது இந்த கிரக நிலைகளை பொறுத்தவரை சொல்லும் பொழுது அவங்களுக்கு அந்த தன்மைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால லக்கணம் நிறைய இடங்களில் பிரதானமாக இருந்தாலும் ராசி வந்து சில நேரங்களில் கோச்சார கிரகங்களுடைய நகர்வுகளை வச்சு ராசியும் வேலை செய்யுது, லக்கணமும் வேலை செய்யுது. இப்போ லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா தாயை சொன்னோம்னா ராசி வந்து பார்த்தீங்கன்னா தாயை சொல்லலாம். பொதுவாக சொல்லும் பொழுது நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போ வந்து சூரியனை விட்டு கணக்கிட்டு சொல்லும் பொழுது நம்ம லக்கணத்தை சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய விஷயம், நிரந்தரமாக நமக்கு நடைபெறுகிற விஷயம், இதை வச்சு சொல்லும் பொழுது லக்கணத்தை சொல்லலாம், நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் ராசியை வச்சு சொல்லும் பொழுது சில நேரங்களில் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிரந்தரம் இல்லாத செயல்களை சொல்லும் பொழுது ராசியை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். லக்கணம் அப்படிங்கிறது நிரந்தரம், ராசி அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாமல் அப்பக்கப்ப கிடைக்கிற சொல்லக்கூடியதுதான் இந்த ராசியை வச்சு சொல்லக்கூடியது. இப்போ லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல ஒரு சுக்கிரன் இருக்குது, ஒரு 5ஆம் அதிபதி இருக்குது, ஒரு காதல் இருக்குது அப்படின்னா அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலமாக இருக்கும், நம் மனசுல கடைசி வரையும் அது ஆறாத இதாக இருக்கும். ஆனால் ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த காதல் சொல்லக்கூடிய புதனோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்குது. அது மாதிரி நம்ம எண்ணங்கள் ஆசைகள் அதை பூரா பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட வச்சு சொல்லும் பொழுது அது நிரந்தரம் இல்லாமல் அது ஆறி போயிடும். ஆனால் லக்கணத்திலிருந்து நம்ம சொல்லும் பொழுது அது நிரந்தரமாக கடைசி வரையும் நம்ம கூட பயணிச்சுட்டே இருக்கும். இந்த உடல் உயிர்னு சொல்லக்கூடிய இந்த லக்கணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க லக்கணம் தான் பிரதானம் அப்படின்னு. ஆனால் லக்கணம் ஒரு வகையில் பிரதானம், ராசியும் ஒரு வகையில் பிரதானமாக தான் இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்குது. இப்போ லக்கணங்கிறது வந்து நிரந்தரமாக சொல்லக்கூடிய விஷயங்களையும், ராசி அப்படிங்கிறது அப்பக்கப்ப கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் மாதிரி நிரந்தரம் இல்லாத விஷயங்களையும் சொல்லவதாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னு, ஒரு பாக்கியம் கிடைக்குது, ஒரு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த விஷயம் நிரந்தரமாக கிடைக்குமா அல்லது இப்போ நிரந்தரம் இல்லாமல் கிடைக்கும்னு சொல்லும் பொழுது லக்கணமே சொல்லு நிரந்தரமாக கிடைக்கும். ராசி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லாது. ராசி வந்து நிரந்தர அந்த சமயங்களில் நமக்கு என்ன கிடைக்குது அதை பற்றி தான் சொல்லும். இனி பின்வரும் வரவர்கள் பேசுகிற வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவர்களுக்கு வழிவிட்டு என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட சம்பந்தமாக நிறைய பேர் நிறைய விஷயங்களை இந்த ஜோதிடத்தை வளர்த்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆஸ்ட்ரோ ONLINE KARUR TV உரிமையாளரும் மற்றும் அதற்கு தொடர்பு அவருக்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற பாலா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜிவியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. இந்த சேனலில் வர்ற ஜோதிட சகோதரர்களை நல்லா பரிமாறிக்கங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நிறைய ஜோதிடர்கள் நிறைய வல்லுநர்களை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களெல்லாம் கேட்டு உங்களுடைய ஜோதிட ஞானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு சிறு மரக்கன்றை நட்டு அது ஆள் போல் தழைத்து அந்த மரம் வளர்வது போல உங்கள் வாழ்க்கை வளர வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது லக்னமா ராசியா அப்படிங்கிற அமைப்பில் வந்து மிகச்சிறப்பாக பேசிய நம்மளுடைய சகோதரருக்கு மிக்க நன்றி. சகோதரர் அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.